Sharavana நட்சத்திரம். Sharavana சத்தியத்தை கேட்கும் ஆள், தர்ம பாதையில் நடக்கும் வாலிபன். ஒரு உண்மை வாழப்பட வேண்டும் எனில் அது முதலில் கேட்டே ஆக வேண்டும். ஞானம் பகிரப்பட வேண்டுமெனில் அமைதி மதிக்கப்பட வேண்டும். அந்த சக்தியே Sharavana. தர்மத்தையும் சமநிலையையும் காக்கும் விஷ்ணுவின் ஆசீர்வாதத்தில் பிறந்தவன் Sharavana. உரைக்க மாட்டான், அவன் கேட்பான். ஆழமாக, பணிவுடன். மௌனத்தில் மறைந்த குரலுக்கு, பண்டை ஞானத்தின் ஒலிக்கு, அந்தரங்கத்தில் ஒலிக்கும் ஆன்ம குரலுக்கு அவன் செவிமடுப்பான். இது உள்முனை ஒழுக்கம், தர்ம சேவை, வழிநடத்தும் ஞானத்தின் நட்சத்திரம். அவன் அறிவை சுமக்கிறதில்லை, அதை திசைகாட்டியாக பயன்படுத்துகிறான். vishnu அவனுக்கு கொடுத்த பரிசு மற்றவர்கள் புறக்கணிக்கும் ஒலியை கேட்கும் திறன். தர்ப்பணம் செய்ய அல்ல, புரிந்து கொள்ளவும் கருணையோடு வழிநடத்தவும். முனிவர்கள் கேட்டனர், உலகம் ஓடிக்கொண்டிருக்கையில் நீ ஏன் அமைதியாக இருக்கிறாய்? Sharavana பதிலளிக்கிறான், நோக்கமில்லாத பாதை வழிகாட்டாது. நான் கேட்கிறேன், எனது பயணம் பரமத்துடன் ஒத்துப்போக வேண்டும் என்பதற்காக. இவ்வாறு Sharavana ஆனான் ஞானிகளின், ஆலோசகர்களின், ஆசான்களின் மரபைக் காத்துப் பாதுகாக்கும் ஆன்மாக்களின் நட்சத்திரம். ஒரு தெய்வீக நினைவாக தர்மம் ஆரம்பிக்கிற இடம் அது செவியே. Sharavana நட்சத்திரத்தின் முக்கிய அம்சங்கள். சின்னம் காது, கேட்கும் திறன், ஞானம், மனதளவிலான தெளிவு. தெய்வம் vishnu, தர்மத்தின் காப்பாளர். ஆட்சி கிரகம் சந்திரன், மனம், நினைவுகள், உள்நோக்கம், தோற்றங்கள், ஆழமாக கேட்பது, நோக்கம் உள்ள பயணம், தர்ம சேவை, மரபு வழிநடத்தல். குணம் சாத்விகம், தூய்மை, ஞானம், மனநிலை வழிகாட்டல். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். புதிய வீடியோக்கள் வரும்போது தெரிந்து கொள்ள பெல் ஐகானை அழுத்தவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.